உங்களை எதுவும் பண்ணாது. ஏன்னா தேவன் உன்னோடு கூட இருக்கிறவரா இருக்காரு. சிங்கக்கேபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோட அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனி துளியா என்னை நனைத்தார். சிங்கக்கேபியோ சூள நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். சிங்ககேபியோ சூள நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்ககேபியோ சூள நெருப்பா, அவர் என்னை காத்திடுவார். சிங்ககேபியோ சூள நெருப்பா, அவர் என்னை காத்திடுவார். எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டு என்னை காப்பாரே. எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டு என்னை காப்பாரே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானி சமுத்திரம் விழுங்குமே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானி சமுத்திரம் விழுங்குமே. அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்கக்கேபியோ சூள நெருப்பா, அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியோ சூள நெருப்பா, அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோட அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனி துளியா என்னை நனைத்தார். சிங்கக்கேபியோ சூள நெருப்பா, அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியோ சூள நெருப்பா, அவர் என்னை காத்திடுவார். ராஜ்யம் எனக்குள்ளே வந்தாதால் சூழ்ச்சியம் என்னை ஒன்றும் செய்யாதே.
ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததால் சூழ்ச்சியம் என்னை ஒன்றும் செய்யாதே. அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்கக்கேவியோ சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேவியோ சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோட அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனி துளியா என்னை நினைத்தார். சிங்கக்கேவியோ சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேவியோ சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். ராஜ்யம் எனக்குள்ளே வந்தாதாம் சூழ்ச்சியம் என்னை ஒன்றும் செய்யாதே. ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததாம் சூழ்ச்சியம் என்னை ஒன்றும் செய்யாதே. அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்கக்கேபியோ சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியோ சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். எதிரிகள் என்னை சுற்றி வந்தால் சின்னைகள் கொண்டு என்னை காப்பாரே. எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் சேனைகள் கொண்டு என்னை காப்பாரே. ஆவியினால் ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானி சமுத்திரம் விழுங்குவே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானி சமுத்திரம் விழுங்குமே. அவரே என்னை காப்பவர் அவரே, என்னை காண்பவர் அவரே, என்னை காப்பவர் அவரே, என்னை காண்பவர். சிங்கக்கேவியோ சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேவியோ சூழ நெருப்பா அவர் என்னை காத்திடுவார், காத்திடுவார். அல்லேலூயா. சிங்கக்கேவில இருந்தாலும் சூளை நெருப்பு இருந்தாலும் அவர் உன்னை காத்திடுவார். எப்படி காப்பார்னா, நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம், யவீரு அவர் என்ன பண்ணாரு, அவன் மகள் மரிக்க போகிற சூழ்நிலை இருக்கிறா. தேவனை இயேசு கிறிஸ்து தேடி போகிறார். போகும்போது அவருடைய விசுவாசத்தில் அவர் நம்பிக்கையில் போகிறாரு. ஆனால் அங்கேருந்து ஒரு செய்தி வருது, என்னன்னா உன் மகள் மரித்து விட்டாளுன்னு. அதுவரை தேவனை இவன் சுமந்து கொண்டு இருந்தான், இவன் காத்து கொண்டு இருந்தான். என் தேவனை நான் பார்ப்பேன், சுகம் கிடைக்கும் அப்படி இப்படின்னு என்ன பண்ணான், அவன் விசுவாசத்தில் காத்து வந்தான். ஆனால் இங்கே டிஃப்ரெண்ட்டாக நடக்குது. இனி நீ அதை பற்றி கவலைப்படாத, நீ வா, உன் விசுவாசத்தில் நீ காத்துக்கொள்ளுன்னு தேவனே அவன் எவரையோட கையை பிடிச்சது போல உன் விசுவாசத்தை இதுவரை நீ தேவனை நீ காத்து கொண்டு வழி நடத்துக்கலாம். ஆனா தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் உன் கரத்தை பிடித்து எவரு வா உன் வீட்டுக்கு போலாம், உன் மகள் பிழைத்து கொண்டார். அல்லேலூயா. அப்ப சிங்க கேபில சூழ நெருப்புல எது இருந்தாலும் அதை பத்தி கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் அவரோடு இருக்கிறவர் என் தேவன் பெரியவர், மிக பெரிய தேவரே, நீ சகலத்தை செய்ய வல்லவரா இருக்கா. சிங்க கேவியோ சூளை நெருப்பா அவர் என்னை காத்திடுவார். சிங்க எவரு விசுவாசத்தை என் தேவன் கரத்தை பிடித்து நடத்துறது போல உன் கரத்தை பிடித்து நடத்துகிற அவர் தோற்று போகலாம், நீ விழுந்து போகலாம், சிங்க கெபில கிடக்கலாம், சூளை நெருப்புல கிடக்கலாம், வெட்கப்பட்டு கிடக்கலாம், காயப்பட்டு கிடக்கலாம், நொறுக்கப்பட்டு கிடக்கலாம். என் தேவனாய கர்த்தர் எதிரிகள் மத்தியில ஒரு பந்தியை ஏற்படுத்தி நீ பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவன். தேவரே நீ சகலத்தை செய்ய வல்லவரா இருக்கார், போதுமானவரா இருக்கார். தேவரே நீர் ஒருவரே, தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், அவர் பரிசுத்தமுள்ளவரா இருக்கார். துதியின் மத்தியில வாசம் செய்கிற கர்த்தர். ஓ thank you Lord. உங்க துதிக்க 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 அந்த எவரி விசுவாசத்தை உனக்குள்ள புகற்றுதலா இருக்கா. நீங்க துதிக்க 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 அந்த எரிகோ மிதிக்கிறது. நீங்க துதிக்க துதிக்க அந்த செங்கடல் திறக்குது. நீங்க துதிக்க துதிக்க ஓ அந்த செங்கடலை பிளந்தது போல அந்த சூளை நெருப்பு அமிழ்ந்து போனது போல உன்னோட பிரச்சனைகள் அப்படியாய் பனித்துளி போல பனித்துளி போல கொழுந்து விட்டு எரியலாம், கொழுந்து விட்டு எரிக்கலாம். அதுல ஒண்ணு சேதப்படுத்தாது. ஏனென்றால் முட்செடியில் மத்தியில என் தேவன் அக்கினியாய் எரியும் போது அது ஒரு அந்த மேத அந்த மரத்தை எது சேதப்படுத்தாதபடி அது போல அக்கினியை போட வந்தேன், இப்போதே பற்றி எரியுது.
தேவாதி தேவனே, அபிஷேகத்துல அபிஷேகத்துல ஒரு வல்லமுள்ள கரம் ஓ தொடுகிறது. ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா, நீ இறங்குகிற தேவன், நீ இறங்குகிற தேவன் ஆண்டவரே, நீ இறங்குகிற தேவன் ஆண்டவரே, நீ இறங்குகிற தேவனா இருக்கிறீங்களா ஆண்டவரே, நீ இறங்குகிற தேவனா இருக்கிறீங்களா ஆண்டவரே. நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன் ஆண்டவரே. நீர் பரிசுத்தமுள்ளவர், பரிசுத்தமுள்ளவர் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி. காத்திடுவா சிங்க கெபியோ சூழ நெருப்பா, அவர் என்னை காத்திடுவா. சிங்க கெபியோ சூழ நெரு. சொல்லிக்கொண்டே சொல்லிக்கொண்டே அந்த பயத்தின் ஆவின் போகிறது, அந்த திகிலின் ஆவி போகிறது. அந்த எவரு பயத்தை நீக்கின என் தேவன் உன்னோட பயத்தை நீக்கிறார். அந்த விசுவாசத்தை காத்துக் கொள்கிறார். இனி நீ சோர்ந்து போகாத. தேவாதி தேவன் உன் கரத்தை பிடித்துட்டார், கரத்தை பிடித்துட்டார். அவ்வளவு பெரிய கூட்டத்துல எவரு கரத்தை பிடிச்சிட்டார். வா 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 மகனே மகனே மகளே, நீ வா, நீ வெகு தூரம் போகல, நீ கிட்ட இருக்கிற, கிட்ட இருக்கிற வா. நீ எதை குறித்து பயந்து கொண்டு ஆண்டவரே நான் பாவம் செய்தேன்னு தூரத்துல நிக்காத, நிக்காத, நிக்காத. தேவன் உன் கரத்தை பிடித்துட்டார், பிடித்துட்டார். நீ மட்டும் வேகல, நீ மட்டும் கஷ்டப்படல, பரிசுத்த ஆவியானவர் கஷ்டப்படுகிறார். நீ தேவரீ சகலத்தை செய்ய நீ வல்லவரா இருக்கிறீங்க. தேவரீ நீ சகலத்தை செய்ய வல்லவரா இருக்க. தேவரீ நீ சகலத்தை செய்ய வல்லவரா இருக்கிறீ. தேவரீ நீ சகலத்தை செய்ய வல்லவரா இருக்கீங்க. வல்லவரே, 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 வல்லவரே. சிங்ககவியோ சூழ நெருப்பா, அவர் என்னை காத்திடுவா. சிங்ககவியோ சூழ நெருப்பா, அவர் என்னை காத்திடுவா. சிங்ககவியோ சூழ நெருப்பா, அவர் என்னை காத்திடுவா. சிங்ககவியோ சூழ நெருப்பா, அவர் என்னை காத்திடுவார். எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டு என்னை காப்பாரே. எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டு என்னை காப்பாரே.
அந்த ஆவியை தான் உனக்குள்ள தருகிறார். உனக்கு எதிரி மத்தியில வீட்டி போய் நிக்கலாம். யுத்தத்தை செய்கிறவராக குதிரை யுத்தத்துக்கு ஆயத்தப்படும். ஜெயமே கர்த்தரிடத்தில் வருகிறது. கர்த்தர் ஜெயத்தை விரும்புகிற தேவன். எதிரிக்கு மத்தியில, எதிரிக்கு மத்தியில, எதிரிக்கு மத்தியில. ஓ thank you Lord. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். ஓ ஆவியினால் யுத்தத்தை வெல்கிற தேவன், ஆவியினால் யுத்தத்தை வெல்கிற தேவன், வெற்றியை தருகிற தேவன். நீ எதை குறித்து பயந்து கொண்டிருக்கோ? ஓ குதிரை யுத்தத்துக்கு ஆயத்தப்படுகிறது, ஜெயமோ கர்த்தரிலிருந்து வருகிறது. இப்ப இப்ப ஆயத்தப்படுகிற, ஆயத்தப்படுகிற என் மக்களே, ஏ சிஸ்டர் பிரதர், நீங்க ஆயத்தப்படுகிறீங்க. குதிரை யுத்தத்துக்கு ஆயத்தப்படுகிறது, ஜெயம் கர்த்தரிலிருந்து வருகிறது, வருகிறது, வருகிறது. பரலோகத்திலிருந்து, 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 அவர் மகிமையுள்ள கரத்திலிருந்து, மகிமையுள்ள கரத்திலிருந்து. உண்மை, உண்மாண்டவரே, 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 ஏசப்பா, உண்மாண்டவரே, உண்மாண்டவரே, அப்பா உண்மாண்டவரே, அப்பா உண்மாண்டவரே, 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 அப்பா எங்களை நீ ஆயத்த குதிரை யுத்தத்துக்கு ஆயத்தப்படும், ஜெயம் கர்த்தரிலிருந்து வருகிறது. ஆண்டவர் உனக்கு யுத்தத்தை என் தேவனாய கர்த்தர் யுத்தத்தை ஜெயித்து உனக்கு வெற்றியை கொடுக்கிற தேவன். நீ யுத்தத்தை கண்டு பயப்படாத, சோர்ந்து போகாத. ஆண்டவரே குதிரை யுத்தத்துக்கு ஆயத்தப்படுது ஆண்டவரே. அந்த குதிரை வேற யாரும் இல்லை, நான் தான் ஆண்டவரே, நான் தான் ஏசப்பா, நான் தான் ஆண்டவரே, நான் தான் ஆண்டவரே. நான் ஒரு நொண்டி குதிரை ஆண்டவரே. அப்பா நான் ஒதுக்கப்பட்ட குதிரை ஆண்டவரே, நான் தள்ளப்பட்ட குதிரை ஆண்டவரே, நீ யுத்தத்துக்கு லாக்கி இல்லாத குதிரை ஆண்டவரே அப்படின்னு தள்ளப்பட்ட சூழ்நிலை அந்த குதிரை நான் தான் ஆண்டவரே. யுத்தத்துக்கு ஆண்டவரே குதிரை யுத்தத்துக்கு ஆயத்தப்படும். கர்த்தருடைய ஜெயமோ உன்னிடத்தில் கடந்து வருகிறது, கடந்து வருகிறது. இது கர்த்தருடைய பார்வைக்கு லேசான காரியம், லேசான காரியம், லேசான காரியம். காரியம் ஆண்டவரே, காரியம் ஆண்டவரே. நான் பயப்படும் நாட்களில் உம்மை நம்பிடுவேன், என் அச்சத்தினே உம்மை சார்ந்து கொள்வேன். நான் பயப்படும் நாட்களில் உம்மை நம்பிடுவேன், என் அச்சத்தின் நேரத்தில் உம்மை சார்ந்து கொள்வேன்.
என் அலைச்சல்களை அறிந்தவரே, என் கண்ணீரையும் காண்பவரே, என் அலைச்சல்களை அறிந்தவரே, என் கண்ணீரையும் காண்பவரே, என் கண்ணீர் அனைத்தையும் துருத்தியில் வைத்தவரே, என் கண்ணீரையெல்லாம் கணக்கில் வைத்தவரே, என் கண்ணீர் அனைத்தையும் துருத்தியில் வைத்தவரே, என் கண்ணீரையெல்லாம் கணக்கில் வைத்தவரே. நான் பயப்படும் நாட்களில் உம்மை நம்பிடுவேன், என் அச்சத்தின் நேரத்தில் உம்மை சார்ந்து கொள்வேன். என்னை அழிக்க நாள்தோறும் நினைத்த எதிரின் கையில் விழாமல் காத்தீர். என்னை அழிக்க இயேசுப்பா எதிரின் கையில் விழாமல் காத்தீர். சத்துருக்கள் முன்பு பந்திய வைத்து என்னை நாளே அபிஷேகம் செய்தீர். சத்துருக்கள் முன்பு பந்திய வைத்து என்னை நாளே அபிஷேகம் செய்து என் அலைச்சல்களை அறிந்தவரே, என் கண்ணீர் உண்மையானவரே, தூரத்தில் வைக்கிற தேவனா கணக்கு கொடுக்கிற நாள் இது. உன் கண்ணீருக்கெல்லாம் பதில் கொடுக்கிற நாள். காண்பவரே, என் கண்ணீர் அனைத்தையும் துருத்தியில் வைத்தவரே, என் கண்ணீரை எல்லாம் கணக்கில் வைத்தவரே, என் கண்ணீர் அனைத்தையும் துருத்தியில் வைத்தவரே, என் கண்ணீரை எல்லாம் உண்மையானவரே, நான் பயப்படும் நாட்களில் உம்மை நம்பிடுவேன். என் நேரத்தில் உம்மை சார்ந்து கொள்வேன். எனக்காக யாவையும் செய்து முடித்த தகப்பன் இருக்க குறை ஒன்றுமில்லை. எனக்காக யாவையும் செய்து முடித்த தகப்பன் இருக்க குறை ஒன்றுமில்லை. நான் நம்பும் மனிதர் நிரந்தரமில்லை, நீர் என்னோடு இருக்க பயம் ஒன்றுமில்லை. நான் நம்பும் மனிதர் நிரந்தரமில்லை, நீர் என்னோடு இருக்க பயம் ஒன்றுமில்லை. இன்னலை செல்க அறிந்த தேவன் அன்னைக்கு வனாந்தரத்துல ஆகார் அலைந்த போது அவர் கண்ணீருக்கு பதில் கொடுத்தவர். அன்னைக்கு ஆலயத்துல அன்னைக்கு அழுது புலம்புன அன்னைக்கு அவளோட குரலையும் தேவன் கேட்டார். ஒவ்வொரு பிள்ளைகளோட கண்ணீரை என் தேவன் கணக்கில் இருந்து எடுத்து நீங்க கண்ணீருக்கு எல்லாம் பதில் கொடுக்கிற நாள் இதுவே. என் கண்ணீரெல்லாம் கணக்கில் வைத்தவரே, என் கண்ணீர் அனைத்தையும் துருத்தியில் வைத்தவரே, என் கண்ணீரை எல்லாம் கணக்கில் வைத்தவரே. என்னை அழிக்க நாள்தோறும் நினைத்த எதிரின் கையில் விழாமல் காத்து, என்னை அழிக்க நாள்தோறும் நினைத்த எதிரின் கையில் விழாமல் காத்து, சத்துருக்கள் முன்பு பந்தியை வைத்து எண்ணெயினாலே அபிஷேகம் செய்து, சத்துருக்கள் முன்பு பந்தியை வைத்து எண்ணெயினாலே அபிஷேகம் செய்து, சத்துருக்கள் முன்பு பந்தியை வைத்து எண்ணெயினாலே அபிஷேகம் செய்து, இன்னலைச்சல்களை அறிந்தவரே, அறிந்தவரே, என் கண்ணீர். எல்லாம் சத்தத்தை உயர்த்தி என்ன உங்க அலைச்சலை காண்கிறார், உன் கண்ணீரை காண்கிற தேவன். அன்னைக்கு எவரு கண்ணீரை பார்த்தார்ல, அன்னைக்கு காணாம கண்ணீரை
என் கண்ணீரை எல்லாம் கணக்கில் வைத்தவர்,
துருத்தில் வைக்கிற தேவனா இருக்கிறார்.
என் கண்ணீரை
உண்மாண்டவரே, உண்மாண்டவரே,
கணக்கில் வைத்தவரே, என்
கண்ணீரை அனைத்தையும் துருத்தில் வைத்தவரே, எனக்காக யாவையும் செய்து முடித்த தகப்பன் இருக்க குறை ஒன்றுமில்லை. எனக்காக யாவையும் செய்து முடித்த
தகப்பன் இருக்க குறை
ஒன்றுமில்லை. நான் நம்பும் மனிதர் நிரந்தரமில்லை, நீர் என்னோடு இருக்க பயம் ஒன்றுமில்லை. நான் நம்பும் மனிதர் நிரந்தரமில்லை, நீர் என்னோடு இருக்க பயம் ஒன்றுமில்லை. என் அலைச்சல்களை அறிந்தவரே, என் கண்ணீரையும் காண்பவரே, என் அலைச்சல்களை அறிந்தவரே,
என் கண்ணீரையும்
காண்பவரே, என் கண்ணீர் அனைத்தையும் துருத்தில் வைத்தவரே, என் கண்ணீரை எல்லாம் கணக்கில் வைத்தவரே. நம்ம ஒவ்வொருத்தருடையும் போய் நிற்குவோம். நீங்கள் எனக்கு உதவி செய்வீங்களா, எனக்கு இதை தருவீங்களா, இதை செய்வீங்களா அப்படின்னு மனுஷிட்டு நிற்போம். அவங்க உதவி செஞ்சுட்டு நான் இதை உனக்கு செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்டுவோம். ஆனால் அன்னைக்கு எவரோட மனது நிலை எப்படி தெரியுமா இருந்திருக்கும்? அவனுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். அவனுக்கு நடக்க தெம்பு இருந்திருக்காது. அவனால் எதுவுமே இப்படி இந்த காதில் கேட்ட உடனே அவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரிஞ்சிருக்காது. ஐயோ, நான் அவ்வளோ சொல்லிட்டு உடனே நான் உங்க மேலே நம்பிக்கை வச்சேனேன்னு.
ஆனால் அன்னைக்கு ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், இவரே உன் விசுவாசத்தை நீ காத்துக்கொள், விசுவாசத்தை காத்துக்கொள். நீ எதை குறித்து பயந்து போய் நிற்கிறியோ, கலங்கி கொண்டு இருக்கிறியோ, கர்த்தர் உன் கரத்தை பிடித்து கர்த்தர் இறுதி வரி வரையும் நடத்துவார் என்று விசுவாசிக்கிற நம்பி, தேவரே நீ சகலத்தை செய்ய வல்லவரா இருக்கே, நீ தேவரே சகலத்தை செய்ய நீ வல்லவரா இருக்கிறீர். குதிரை யுத்தத்துக்கு ஆயத்தப்படும், கர்த்தரே ஜெயத்தை கொடுக்கிறவர். குதிரை யுத்தத்துக்கு ஆயத்தப்படுத்திட்டுச்சு. இன்னைக்கு நீங்க ஆயத்தப்பட்டுட்டீங்க, இன்னைக்கு நீங்க ஆயத்தப்படுத்தீங்க. ஜெயம் கர்த்தரிடத்தில் வருகிறது. உன் கண்ணீர் யாவருக்கும் என் தேவன் பதில் கொடுத்த நாள் இதுவே, இதுவே. உண்மை உண்மை விசுவாசத்தோட நம்பிக்கையோடு நீ எந்த காரியத்தை குறித்து லட்சிய குறித்து ஓடனையோ அந்த காரியத்துக்கு தேவன் ரெட்டிப்பான நன்மை தருகிற தேவனா இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, பயந்து போகாதீங்க. மனுஷனை நம்பி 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 சோர்ந்து போய் நிற்கலாம். நம்மளுக்கு அதிகமாக ஏமாற்றம் எதில் வரும்னா மனிதனிடத்துலேருந்து தான் ஏமாற்றங்கள் அதிகமாக வரும். அதில் தான் நம்ம சோர்ந்து போவோம். அந்த ஏமாற்றம் இனி இல்லை. பயப்படாதே, பயப்படாதே சிறு கூட்டமே, பயப்படாதே சிறு மந்தையே என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இது பயப்படுற நாள் இல்லை. கம்பீரமா நீ கண்ணீரோடு விதைத்த ஒவ்வொரு விதைக்கும் கர்த்தர் 30 60மாய் 100மாய் கம்பீரமா அறுக்க செய்வார் என்று சொன்ன தேவன், அப்படியா அந்த அரிக்கட்டை நீ தோள் மேல் சுமந்து கொண்டு போகிறாய். ஏனென்றால் நீ கண்ணீராய் விதைத்த ஒவ்வொரு காரியத்துக்கும் தேவனாய கர்த்தர் பரலோகத்திலிருந்து ஆம் ஆமென் என்று பதில் கொடுத்த நாள் இதுவே, இதுவே, இதுவே. தேவரே நீ சகலத்தையும் செய்ய வல்லவரா இருக்கிறீர், வல்லவரா இருக்கீங்க. உண்மை ஆண்டவரே, நீர் ஆஸ்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாம ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.